கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெய்வ சமூகத்தை அர்ப்பண நிகழ்ச்சியில நம்ம பார்க்கக்கூடிய காரியம், நட்பு எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லைங்களா? நண்பர்களை எல்லாருக்கும் பிடிக்கும். எல்லா காலகட்டங்களிலும் நம்ம நட்பை திரும்பி பார்ப்போம். நமக்கு எத்தனை வயசானாலும் நம்மளுடைய இளமை காலத்துல நமக்கு இருந்த நண்பர்கள், எல்லா காலகட்டங்களிலும் நம்மளோடு இருந்த நண்பர்களை நம்ம நினைச்சு பார்ப்போம். நமக்கு ஆறுதலா இருந்திருப்பாங்க, எல்லாத்தையும் ஷேர் பண்ணியிருப்போம், ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்போம். ஆனா வேதம் என்ன சொல்லுது பாருங்க, நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் பதி பதினேழாவது வசனம், சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கண்களின் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான். ஒரு கஷ்டத்துல நம்மளுக்கு உதவுகிறதுக்கு தான் சகோதரன் பிறந்திருக்கிறான். அப்ப அந்த சகோதரர்கள் நமக்கு எப்படிப்பட்டவர்களா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, சக ஒரு பிரச்சனையில ஒரு ஒரு துன்பத்துல உதவுகிறவர்களா இருக்கணும். என் சகோதரன் எனக்கு உதவலைங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், எனக்கு உதவி செய்யல, அப்ப நானும் என்ன பண்ண மாட்டேன், உதவி செய்ய மாட்டேன்னு பேசக்கூடாது. ஏன்னா நம்ம வேதம் அறிந்தவர்கள், வேத சத்தியம் நம்ம ஹிருதயத்துல இருக்கு. சகோதரனுக்கு ஒரு துன்பம் ஒரு வேதனைனா அதை துடைக்கிறவர்களாய், அவங்க வேதனையை நீக்குகிறவர்களாய் நம்ம காணப்படணும். ஆறுதல் சொல்லுகிறவர்களாய் இருக்கணும். ஏன்னு பாத்தீங்கன்னா, இந்த வேதத்தை சுமக்கிற நாம ரொம்ப கனமானவர்கள். இந்த வேதத்தை ஹிருதயத்துல வச்சிருக்கிறோம், கைகள்ல வச்சிருக்கிறோம், இதை நேசிக்கிறோம், இதை வாசிக்கிறோம், இதை பேசுகிறோம், இதன்படி வாழ முயற்சி பண்ணுகிறோம் என்றால் நிச்சயமா என்ன செய்யணுங்க, சகோதரர்களுக்கு உதவி செய்யணும், அவங்கள தாங்கணும், அவங்கள நல்வழிப்படுத்தணும், அவங்களுக்கு உதவியா இருக்கணுமே தவிர உபதிரவமா இருக்கக்கூடாது. அவங்க எனக்கு செஞ்சாங்களா நான் அவங்களுக்கு செய்யணுமான்னு கேட்கக்கூடாது, நாம செய்யணும். ஏன்னா நம்ம தேவனை நாம நேசிக்கிறோம். அவர் சொல்லுகிற எந்த வார்த்தையுமே நம்ம மிதிக்கிறவர்களா இருக்கக்கூடாது. அவருடைய வார்த்தையை மிதிக்கிறது ரொம்ப பாவம், அதை அவமதிக்கிறது ரொம்ப பாவம். அந்த வார்த்தைகளை கனப்படுத்துறதுக்காகவே நம்ம இந்த பூமியில வாழ்றோம். அப்போ எந்த கசப்பையும் நம்ம ஹிருதயத்திலிருந்து அகற்றி போட்டு நம்ம சகோதரர்களையும் நேசிப்போம், நண்பர்களையும் நேசிப்போம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார்.